தொடர்ந்து தமிழ் சினிமாவை Manikandan காப்பாற்றிட்டு இருக்காருன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி குட் நைட் வரும்பொழுது அந்த வருஷத்தில் ரொம்ப பயங்கரமாக ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருந்தது தமிழ் சினிமா. ஒரு நல்ல படம் வரலையே, ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக எதுவும் நம்பர் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ குட் நைட் தான் அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணிச்சு. மீண்டும் அடுத்த வருஷம் லவ்வர் அப்படின்ற ஒரு படத்தோட வராரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த படமும் அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்ச படமாவோ எல்லா ஆடியன்ஸுக்கிட்டையும் போய் சேர்ற படமாவோ எதுவுமே அமையல. அப்படி ஒரு படத்தை மீண்டும் Manikandan பண்ணிட்டாரு. இந்த வாட்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணியிருக்காரு. குடும்பஸ்தன் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் மட்டும் பொங்கலுக்கு வந்திருந்தா பிளாக் பஸ்டர் ஹிட்டு பயங்கரமாக ஒன்று எல்லா ஆடியன்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபேமிலி படமாக பார்க்கணும்னு ஆசைப்படுவோம்ல, அப்படிப்பட்ட எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இப்போ பொங்கலுக்கு அப்புறமா வந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அந்த பொங்கலுக்கு எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குமோ அப்படி ஒரு வைபை எல்லார்கிட்டையும் இந்த ஒரு படம் கொடுக்குன்றதுல சந்தேகமே இல்லை. அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக முக்கியமாக எல்லாருடைய லைஃப்லையும் என்ன ஆசை இருக்கும், நம்ம லவ் பண்ணுற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அந்த வாழ்க்கையில் பயங்கர சீரும் சிறப்புமாக வாழணும், எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படணும், அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தணும், ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணுன்ற மாதிரி நினைப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஆசையோடு ரெண்டு காதல் ஜோடிகள் வேற வேற காஸ்ட்லேருந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. கடைசியில் நம்ம ஹீரோ ஒரு இடத்துல கடன் வாங்குறாரு. அந்த கடன் மேலே கடன் மேலே கடன்ற மாதிரி ஒரு ட்ராவலுக்குள்ளே போய் அவர் எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம்குள்ளே போகிறாரு, அந்த எக்ஸ்ட்ரீம்குள்ளே போகிறதுனால அவருடைய லைஃப்குள்ளே என்னென்னலாம் சேஞ்சஸ் இருக்குது, அவர் சுற்றி இருக்கிறவங்களுடைய லைஃப்லலாம் என்னென்னலாம் சேஞ்சஸ் இருக்குது, அது அவர் எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப அழகாக இந்த படத்தோடைய டேரக்டர் ராஜ் ஈஸ்வர் பயங்கர பிரில்லியண்ட்டான ஒரு டேரக்டராக நான் பார்க்குறேன். தமிழ் சினிமாவில் தொடர்ந்து புது புது டேரக்டர்ஸாக உள்ளே வராங்க. அவங்க எல்லாருமே ஆடியன்ஸை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட்டில் இவரும் மிக முக்கியமான ஒரு ஆளாக இருப்பார்ன்றதுல டவுட் இல்லை. ஏன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கர ஆக்ஷன் ஹீரோ படங்கள்லாம் எப்படி இருக்கும், அது வந்து பயங்கர இமேஜினரியாக இருக்கும். நம்மளால் கண்டிப்பாக வந்து ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்க்கவே முடியாது. பட் இருந்தாலும் அந்த மாதிரியான படங்களை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், கனெக்ட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம். அப்படிப்பட்ட அதே ஸ்டைலில் இருக்க ஒரு படம் தான் இது. ஆனால் இது முழுக்க முழுக்க காமிக்கலாக பண்ணியிருக்காங்க. ஒரு டாம் அண்ட் ஜெரி வந்து ஒரு ரியல் லைஃப்பில் இருந்தால் எப்படி இருக்கும், அவ அந்த ஒரு ஸ்டோரி வேர்ல்டு எப்படி இருக்கும், பயங்கர கிரேசியாக அவங்களுக்கு தொடர்ந்து ட்ராஜடியே தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஆடியன்ஸாக நம்ம வெளியிலேருந்து உட்காந்து பார்க்கும்போது பயங்கர ஃபன்னாக வயிறு குலுங்க சிரித்து வாயை திறந்து வச்சு பயங்கரமாக குலுங்கி குலுங்கி சிரிப்போம். அப்படி ஒரு பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படத்தை தான் ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் கொடுத்துருக்காரு இந்த படத்துடைய டேரக்டர் ராஜ் ஈஸ்வர். அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவங்க பேக் பண்ண இதெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அவங்க மறுபடியும் இன்ட்ரோல் பாயிண்ட்ல ஹீரோ மறுபடியும் அந்த ஸ்டார்ட் டு நம்பர் ஒன் அப்படின்ற இடத்துக்கு அப்படி எடுத்துருந்து உட்கார வைக்கிறது, மீண்டும் அங்கேருந்து எப்படி ஹீரோ ரைஸ் ஆக போறாரு அப்படின்ற அந்த கொஸ்டின், அதில் எல்லா இடத்துலையும் நிறைய விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலாக பேசுது. முக்கியமாக எனக்கு எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, அவர் ரைட்டிங்லேயே எழுதியிருக்காரு. ஒருத்தர் வந்து தனியாக பார்க்கில் பேசிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு கூட இருக்க ஃப்ரெண்டு கிண்டல் பண்ணுறாரு, யாரா அவன் பைத்தியம் மாதிரி தனியாக பேசிக்கிட்டு இருக்கான். அது ஹீரோ சொல்ல, டேய் அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியாது, தேவையில்லாமல் அவனை கிண்டல் பண்ணாத, அவனுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கும், அவனுக்கு எங்கே சொல்லணும்னு தெரியாது, அவன் அவனுக்குள்ளேயே பேசி சமாதானப்படுத்திக்கிறான், ஆனால் நீ அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாத, அது சாதாரண விஷயம் கிடையாது, அந்த அந்த பிரச்சனையும் அந்த ப்ரெஷரும் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியுன்றத. அந்த இடம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா, அப்படிப்பட்ட எல்லா சுச்சுவேஷனையும் நம்ம லைஃப்பில் கடந்து வந்திருப்போம். ஆனால் அதே சுச்சுவேஷன்லாம் நம்ம வேற யாராவது பார்க்கும்போது நம்ம ஈஸியாக கிண்டல் பண்ணிட்டு இல்லை நம்ம அந்த அந்த ஜோனை கொஞ்சமும் யோசிக்காமல் அப்படி கடந்து போயிடுவோம். ஆனால் அந்த விஷயத்த ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போனதாக இருக்கட்டும். இன்னொரு ஒரு பாயிண்ட்ல அந்த ஒரு குவாலிஸ் கார் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு டூ டூ கே கிட்ஸ், இந்த நைன்டிஸ் கிட்ஸ் அந்த ஒரு ரேஞ்சில் அந்த நடுவில் ஒன்று இருக்கும்ல, அந்த டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் அந்த கிட்ஸுக்கெலாம் தெரியும் அந்த குவாலிஸ் கார் எப்படிப்பட்ட ஒரு காருன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து இனோவாலாம் கிடையாது, அந்த கார் தான் நம்ம எல்லா இடத்துலையும் ஒரு ஃபேமிலி டூர்லலாம் பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு காரை வச்சிருக்காரு. அதில் ஒரே ஒரு பாட்டு தான் ஓடும், அதுவும் அது ஏதாவது தட்டி விட்டுட்டோம்னா அந்த பாட்டு ஆன் ஆகிடும் அப்படின்ற அந்த ஐடியாலாம் வந்து பயங்கர கிரேசியாக இருந்தது. விழுந்து விழுந்து சிரிக்கிற ஒரு ரேஞ்சில் எல்லா எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு மூமெண்ட்ல ஏதாவது ஒன்று இடத்துல ஆடியன்ஸை சிரிக்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த அந்த பாயிண்ட் தான் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இன்னொரு பக்கம் இந்த அந்த ஹீரோவை சுற்றி இருக்க அந்த ஸ்டோரி வேர்ல்டு அது ரொம்ப அழகாக பில்ட் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஹீரோவா Manikandan அவர் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான், அப்படி ஒரு அவுட்புட்டை தான் இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. காமெடி அப்படின்னு வரும்போது அந்த பக்கம் பயங்கரமாக சிக்ஸ் ஃபோர்னு விளாசுறாரு. மறுபடியும் எமோஷனல்னு வரும்போது அந்த இடத்துல வெறும் சிக்ஸை அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. பட் என்ன இருந்தாலும் எனக்கு இந்த படமாக பார்க்கும்போது ஒரு டோட்டல் என்டர்டெயினர்ட்டாக ஜாலியான ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீலில் இருந்தாலும் கூட ஒரே ஒரு இடம் மட்டும் எனக்கு மீண்டும் குட் நைட்டை ஞாபகப்படுத்துச்சோன்னு சொன்னிச்சு. ஏன்னா குட் நைட்டில் ஒரு போர்ஷன் இருக்கும், ஒரு ஆட்டோவில் வரா மாதிரியான சீக்வன்ஸ், அது பயங்கர ஃபன்னாக இருக்கும். அப்படிப்பட்ட அதே பிளேஸ்மெண்ட்டோட இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு மாமா கேரக்டர் ஒன்று காமிச்சிருப்பாங்க. அப்படியே Manikandan உக்கு ஒரு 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 கதை ஒன்று போயிட்டு இருக்கும். இந்த மாமாவுடைய கதையும் காட்டணுன்றதை நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு கரெக்டாக இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக காட்டியிருக்கலாமோ, இன்னும் அந்த மாமா கேரக்டருக்கான அந்த கதைக்கான ஸ்பேஸு ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் தெரிய வச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் ஆன் அண்ட் ஆஃபாக திடீர்னு அந்த மாமா கேரக்டரோடைய அந்த அந்த லைன், அந்த ஸ்டோரி லைன் உள்ள வருது, மறுபடியும் டக்குன்னு அப்படி கட்டாயி வெளியில போயிடுது, மீண்டும் வருது, டக்குன்னு கட்டாயி வெளியில போயிடுது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை பேரலாக காமிச்சிருந்தா இன்னும் ஆடியன்ஸுக்கு கரெக்டாக இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, யாருக்காகவும் வாழ்க்கையை வாழாதீங்க, உங்களுக்காக வாழ்க்கை வாழுங்க. பணம்ன்றது முக்கியம் தான், ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அப்படி பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு உங்களை சுற்றி இருக்கவங்களாம் ஒரு கட்டத்துக்கு மேலே சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களை இழந்துடுவீங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது இந்த படத்தோட ஒரு பீக் பாயிண்ட். அதை எல்லாருமே அனுபவிச்சிருப்போம், யோசிச்சிருப்போம், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்போம் அப்படின்றது ரொம்ப டீட்டெயில்டாக காமிச்சிருந்தாங்க. அண்டு சொந்தக்காரங்கன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபு, நம்ம அப்பா அம்மா, அண்டு நமக்கு தங்கச்சியோ இல்லை அண்ணனோ யாரோ இருக்காங்க, இல்லை நம்ம ஒய்ஃபுக்கு யாரோ வந்து ஒரு தங்கச்சியோ அண்ணனோ அந்த அந்த ஒரு மீட்டரில் இருக்காங்க. அவ்வளோ அவ்வளோதான் ஃபேமிலி. அதை தாண்டி வெளியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சும்மா நம்ம வந்து ரிலேஷன் சொல்லிக்கிற அந்த ஒரு ஜோனுக்குள்ளே தான் இருக்காங்கன்றத அந்த மீட்டரை ஹேண்டில் பண்ண விதமாக இருக்கட்டும். அண்டு அந்த மாமா கேரக்டரையும் டோட்டலாக வில்லன் ஜோனில் காட்டாமல் எப்பப்பெல்லாம் இந்த நவீன் அப்படின்ற கேரக்டருக்கு ஒரு தேவை அப்படின்னு ஏற்படுதோ அவர் வந்து சொல்கிறார், என் ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது, நீ இந்த வேலையில வந்து சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கை கொடுக்குற இடத்துல தான் அந்த கேரக்டர் வந்து அமைச்சிருந்தாங்க. எனக்கு அந்த ஒரு கேரக்டர் ஆர்க்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓவராலாக இந்த ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு குடும்பத்தோட பார்க்குற மாதிரி ஒரு படம் இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு பா செம படம்பா, இது கண்டிப்பாக இன்னொரு வாட்டி தேட்டரில் போய் பார்க்கலாம், ஃபேமிலியோட தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வைக்கிற ஒரு ஜோனுக்குள்ளே இருந்த ஒரு படம் தான் இந்த குடும்பஸ்தன். இதை தாண்டி மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், அண்ட் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், இந்த எடிட்டர், சினிமாட்டோகிராஃபர், மியூசிக் டேரக்டர் இவங்க மூணு பேரும் ஒரு சிங்க்குள்ளே இந்த கதையை பண்ணாதான் அவங்க நினைக்கிற காமெடி வரும். அப்படி இந்த படத்தில் இருக்க எல்லாரும் அந்த சிங்குக்குள்ளே இருந்து ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அவுட்புட்டாக தான் இந்த குடும்பஸ்தன் வந்திருக்கு. என்ன இந்த படம் ரொம்ப என்டர்டெயின் பண்ணிச்சு. இதை தாண்டி நீங்கள் குடும்பஸ்தன் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பேசிக்கோங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.